சார், நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா இங்க இருந்து நான் எப்படி முன்னேறி போறதுன்னு தான் எனக்கு தெரியல சார்.
கைஸ், ஒரு சிம்பிள் கொஸ்டின், நீங்கள் யாராச்சும் இதை கேட்டிருக்கீங்களா?
வெறும் சக்சஸையும் பணத்தையும் மட்டுமே பெருசா பாக்குற காலம் சார் இது.
சக்ஸஸ்க்கு ஏதாச்சும் age லிமிட் இருக்கா? இருபத்தி அஞ்சு வயசு ஆகுதுன்னு ப்ரெஷர், முப்பது வயசு ஆகிடுச்சுன்னு பயம், நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா லைஃபே முடிஞ்சிருச்சான்னு ஒரு டவுட். இந்த தாட்ஸ்லாம் உங்களுக்கும் வந்திருந்தா நோட் பண்ணிக்கோங்க, நீங்கள் தனியாக இல்லை.
எட்டு கோடி பேர் இருக்கிற ஸ்டேட்ல ஒருத்தருக்கு அடிக்கிற லாட்ரி உனக்கு அடிச்சதுன்னு சொன்னேன்.
இந்த வீடியோ மோட்டிவேஷன் இல்லை, ரியாலிட்டி. நம்ம சொசைட்டி வந்து நமக்கு இன்விசிபிளாகவே ஒரு டைம் டேபிள் ஒன்று போட்டிருக்கு. அஞ்சு வயசில் ஸ்கூலு, பதினேழு வயசில் காலேஜ், இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வேலை, இருபத்தஞ்சில் கல்யாணம், முப்பதில் செட்டில் ஆகணும், முப்பத்தஞ்சில் குழந்த, குடும்பம், காரு. சப்பா.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது, முடியலடா.
ஆனால் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள், லைஃப்க்கு சிலபஸ் இல்லை, லைஃப்க்கு எக்ஸாம் டேட் இல்லை, லைஃப்க்கு அரியர் சிஸ்டம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே ஸ்பீடில் ஓடணுங்கிற அவசியமும் இல்லை.
ஒன்ஸ் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் லைஃப்ல சந்தோஷமா இருக்கிறதுக்கான தருணங்கள் கம்மியாயிட்டே வரும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா லைஃப் பலார்னு ஒரு ரெண்டு மூணு அறா விழும், ஓகேங்களா? பட் பட்னு ரியாலிட்டி என்னன்றது தெரியும்.
ஏஜ்னா என்ன? கேலண்டரில் ஒரு நம்பர். ஆனால் நம்ம மைண்டில் அது ஒரு டெட்லைன் ஆகிடுது. எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோமோ அதை தான் ஏஜ்னு சொல்கிறோம். எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது தப்பு பண்ணிக்கிட்டு அதுலேருந்து கற்றுக்கிறது. மெச்சூரிட்டிங்கிறது தோல்விகள் வரப்ப அமைதியாக இருக்கிறது. டுவெண்ட்டீஸில் நமக்கு எனர்ஜி இருக்கும், ஆனால் கிளாரிட்டி இருக்காது. தேர்ட்டிஸில் கிளாரிட்டி வரும், ஆனால் டைம் ப்ரெஷரும் கூடயே வரும். ஃபார்ட்டிஸில் கான்ஃபிடன்ஸ் வரும், ஆனால் இந்த சொசைட்டி நம்மளை சைலண்ட்டாக ஜட்ஜ் பண்ணும். இந்த எல்லா ஸ்டேஜஸுமே நார்மல் தான். லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறது எப்பயுமே ப்ராப்ளம் இல்லை, தப்பான டைமில் ஸ்டாப் பண்ணுறது தான் ப்ராப்ளம். நம்ம லைஃப்பில் பெரிய எனிமி யார் தெரியுமா? ஃபெயிலியர் இல்லை, age இல்லை, பணம் இல்லை, கம்பேரிசன் தான். அவன் அதை வாங்கிட்டான், இவன் இதை வாங்கிட்டான், ஃப்ரெண்டு காரு வாங்கிட்டான், ரிலேட்டிவ் பசங்களாம் செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு அவங்க லைஃபோட பெஸ்ட்டு மூமெண்ட்ஸை நம்ம லைஃபோட ஒஸ்ட்டு ஃபேஸில் கம்பேர் பண்ணிக்கிறோம். அவன் சாப்டர் பன்னெண்டில் இருக்கான், நீங்கள் சாப்டர் மூணில் இருக்கீங்க. ஒரு புக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு பேஜை ஃபஸ்ட்டு பேஜோட கம்பேர் பண்ணால் அது எப்படி கரெக்டாக இருக்கும்? இங்கே எல்லாருக்குமே ஸ்டார்டிங் பாயிண்ட்ஸ் டிஃப்ரெண்ட், அதே மாதிரி ஸ்ட்ரகிள்ஸும் டிஃப்ரெண்ட். அதனால் நம்ம கம்பேரிசனை கட் பண்ணாலே நமக்கு அது பாதி success. டே டைமில் சிரிச்சுக்கிட்டோம், மிட் நைட்டில் அடுத்து நாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம லைஃப் எங்கே போயிட்டு இருக்குது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வரது வீக்னஸ் இல்லை, இது ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ தான் நீங்கள் மேன்லியாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பிடிச்சதை பண்ணியிருப்போம், பிடிச்சதை சாப்பிட்ருப்போம், பிடிச்ச இடத்துக்கு போயிருப்போம். ஆனால் இப்போது ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ணணும்னா கூட குடும்பத்தோட மொத்த பட்ஜெட்டும் கண்ணு முன்னாடி வந்து போகும். அம்மா அப்பாவுக்கு மெடிக்கல் செக்கப்பு, தம்பி தங்கச்சிங்க படிக்கிறதுக்கு ஃபீஸு, வீட்டு வாடகை, இபி பில்லு, அது மட்டும் இல்லாமல் பைக் இஎம்ஐ, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் தான் சேவிங்ஸ் வேறு பண்ணணும். இதெல்லாம் நினச்சி பார்த்தாலே தலை சுத்துதில்ல.
பாவம் வீரனுக்கு தெரியவில்லை, இதை எந்த மருத்துவத்தாலும் குணப்படுத்தவே முடியாதென்று.
இது குணப்படுத்த முடியாதா?
ட்ரை பண்ணி கேமில் தோற்று போகிறது வேற, எங்கே தோத்துருவோமோன்னு பயந்துக்கிட்டு கேமுக்குள்ளே வராமலே இருக்கிறது வேற. சக்ஸஸோ ஃபெயிலியரோ ஆடி பார்த்துடணும், அதுதானே கேமு. நல்ல salary, நல்ல ஸ்டேட்டஸு, இதெல்லாம் வச்சு தான் இந்த சொசைட்டி நம்மளோட சக்ஸஸை டிஃபைன் பண்ணுது. நம்ம பேங்க் பேலன்ஸை வச்சு தான் நம்மளை ரெஸ்பெக்ட்டும் பண்ணுது. ஐம்பதாயிரம் இருந்தால் ஒரு மரியாதை, ஒரு லட்சம் இருந்தால் அதுக்கு தனி மரியாதை. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உண்மையான சக்ஸஸ்னால் என்ன? ஸ்ட்ரெஸ் இல்லாமல் தூங்குற தூக்கம் சக்ஸஸாக இல்லையா? அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது சக்ஸஸாக இல்லையா? மனசுக்கு பிடிச்ச வேலை பார்க்கறது சக்ஸஸாக இல்லையா? இங்கே சக்ஸஸ்க்கு சிங்கிள் டெஃபினிஷன் கிடையாது. உங்களுக்கு என்ன மீனிங்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அப்போ தான் அது சக்ஸஸாக மாறும்.
இருபத்தஞ்சு வயசுக்கு நல்ல சம்பளத்தை செட்டில் ஆன மாதிரி யோசிங்க. செட்டில் ஆகி என்ன பண்ண போறீங்க? செட்டில் ஆனால் அதிகபட்சம் ஒரு ஒரு ஆறு மாதம் நீங்கள் நினச்சினா அதுக்கப்புறம் எங்கேஜிங்காக இருக்கணும்ல.
இந்த ஏஜில் தான் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த ஏஜில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு எதுவும் இல்லை. எந்த ஏஜில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கற்றுக்கிற மைண்ட் செட்டும் கன்சிஸ்டன்சியும் ரொம்ப முக்கியம். ஸ்டார்ட் பண்ண உடனேலாம் success கிடச்சிடாது. அதுக்கு பத்து நாளும் ஆகலாம், இல்லை பத்து வருஷம் கூட ஆகலாம். ஆனால் நம்ம பாதியில் கிவ் அப் மட்டும் பண்ணிடக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணி success ஆகாட்டி கூட பரவாயில்ல, ஆனால் பத்து வருஷம் கழித்து ஸ்டார்ட் பண்ணலையேன்னு ரிக்ரெட் மட்டும் பண்ணிடக்கூடாது. இப்போ சொல்லுங்கள், உங்கள் சக்ஸஸ்க்கு age லிமிட் இருக்கா? இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமும் உங்களுக்கு age லிமிட் இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஏஜை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இதை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். தொடர்ந்து கனெக்ட்லேயே இருப்போம். இது நம்ம N H connect.